அல்லாஹுவின் அடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் 19ஆம் தேதி நமது நாட்டிலே பாராளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். வாக்குரிமை பெற்ற அனைவர்களும் கட்டாயம் சென்று தங்களுடைய வாக்கை அளிப்பது கடமை என்று கூட சொல்லலாம். காரணம் என்ன? தேர்தலில் நிற்பவர்கள் அவர்கள் இவர்கள் மீது, இவர்கள் அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை எல்லாம் கூறுவார்கள். அதை செய்கிறேன் என்று சொன்னால் செய்யவில்லை, இதை செய்கிறேன் என்று சொன்னால் செய்யவில்லை என்று. அன்பானவர்களே, ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உள்ளது. அவர்கள் தப்பு செய்திருந்தால் அதற்குண்டான பதில் அல்லாஹ் வாங்கிக் கொள்வான், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். சில நேரங்களில் விட்டுக் கொடுப்பான், சில நேரங்களில் உடனே கழுத்தை பிடித்து விடுவான். அவரவருக்கும் ஒரு நேரம் வரும். ஆனால் நாம் கவலைப்பட வேண்டிய விஷயம் ஒன்று உண்டு. இதுவரையில் 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள் நம்முடைய அடிப்படை இஸ்லாத்தில் கை வைத்து விட்டார். இஸ்லாமிய சட்டங்களை மாற்றி பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம், முஸ்லிம்கள் தங்களுடைய மார்க்கத்தின்படி திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, முஸ்லிம்கள் தங்களுடைய மார்க்கத்தின்படி குரானின்படி சொத்துக்களை பிரித்துக் கொள்ளக்கூடாது, முஸ்லிம்களுக்காக இந்திய சுதந்திர நாட்டிலே என்னவெல்லாம் விசேஷமான உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த உரிமைகளை எல்லாம் மாற்றி பொது சிவில் சட்டமாக ஆக்கிவிடுவோம் என்று சொல்கின்றார்களே, இதுதான் மாபெரும் பாதகமான விஷயம். இஸ்லாத்தில் கை வைத்து விட்டார்கள். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம், மனிதர்களால் உண்டாக்கப்பட்ட மார்க்கம் அல்ல, மனிதர்களால் வரையறுக்கப்பட்ட சட்டம் உடையது அல்ல. எனவே இஸ்லாம் நம்முடைய உயிருக்கும் மேலானது. நம்முடைய உயிரை கொடுப்போமே தவிர இஸ்லாத்தில எந்த மாற்றத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க மாட்டோம். எனவே இதுவரையில் ஆட்சியில் இருந்தவர்கள் அவர்கள் நாங்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என்றால் இஸ்லாத்துடைய சட்டங்களை அழித்துவிட்டு இஸ்லாமியர்கள் தங்களுடைய மதத்தின் பிரகாரம் வாழ்வதற்கு உண்டான எல்லா உரிமைகளையும் போக்கிவிட்டு நாங்கள் என்ன சட்டம் சொல்கிறோமோ அதன்படிதான் நடக்க வேண்டும் என்று அவர்கள் சட்டம் கொண்டு வர இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை நாம் ஆதரிக்கலாமா? சொல்லுங்கள். ஒரு காலம் ஆதரிக்க கூடாது. எனவே இந்த தேர்தலில் யார் எப்படி இந்திய அரசியல் சட்டமைப்பு நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறதோ, உரிமை கொடுத்திருக்கிறதோ, அதில் நாங்கள் கை வைக்க மாட்டோம். அவரவர்களும் தங்களுடைய மதத்தின் பிரகாரம் வாழலாம், வாழ்க்கை நடத்தலாம் என்று சொல்கின்றார்களோ அந்த கூட்டணிக்கு நாங்கள் எல்லாம் ஆதரவு அளித்து வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்பதுடன், உங்களுடைய தொழுகைக்கு பின்பு அவர்களுடைய வெற்றிக்கு விசேஷமாக துஆ செய்ய வேண்டும் என்றும் இந்த நல்ல நேரத்தில் உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.